Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது மழைக்காலம் இல்லைங்களா, வீடெல்லாம் இவ்வளோ தான் க்ளீனாக வச்சுருந்தாலும் லைட்டாக ஏதோ பேட் ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அதுவும் முக்கியமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா சிங்க்கு இந்த மாதிரி கிச்சன் பக்கத்தில் நம்ம எவ்வளோ தான் க்ளீனாக வச்சுருந்தாலும் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. நீங்கள் free டைமில் இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா சிங்க்கு, வீடு, கிச்சன் எல்லாமே நல்லா வாசனையாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, சிங்கெல்லாம் எவ்வளோ தான் க்ளீனாக இருந்தாலும் இந்த ஈ தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லாமல் இருக்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன தான் போட்டு க்ளீன் பண்ணாலும் அந்த பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தெளித்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா நைட் டைமில் அந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமே ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு சிங்க் வந்து எவ்வளோ தான் க்ளீனாக இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். சிங்க் அடைப்பு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக பேக்கிங் சோடா சேர்த்து அதில் சுடுதண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சிங்க் அடைப்பு எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பேக்கிங் சோடா சுடுதண்ணி சேர்த்துட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சிங்க் அடைப்பு எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வீடெல்லாம் மாப் போட்டு விடணும் அப்படின்னா லைசால் ஊற்றி க்ளீன் பண்ணுவாங்க. அதுவும் நல்லா க்ளீனாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஆனால் 2 டைம் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த நுர வர மாதிரி இருக்குது இல்லைங்களா. அப்படி இல்லாமல் ஒரே ஒரு டைம் மாப் போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கணும், அதே சமயம் நல்லா க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா தண்ணியில் கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட் சேர்த்துக்குங்க. துணிக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கம்ஃபோர்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மாப் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பாருங்கள் வீடு எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. வீடும் நல்லா வாசனையாக இருக்குங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு டைம் மாப் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன். அதனால குட்டி குட்டி பூச்சி, கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அப்படி இல்லாமல் இருக்க இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக ஷாம்போ சோப்பை வச்சு சிங்கு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் வந்து பேக்கிங் சோடா உள்ளே சேர்த்துக்குங்க, சமையல் சோடா. அதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹார்பிக், இதுக்காகவே சின்ன டப்பா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து வீக்லி ஒரு 2 டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஹார்பிக் உள்ளே சேர்க்கும்போது வேறு எங்கேயும் படாத மாதிரி பார்த்துக்குங்க. அந்த பேக்கிங் சோடா மேலே மட்டும் லைட்டாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சி, குட்டி குட்டி பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வந்து குட்டி குட்டி பூச்சி, கிச்சன் சிங்கில் பேட் ஸ்மெல் இருக்குது, இல்லை ஹாலில் வீட்டில் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொசு தொல்லையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம் மாற்றிட்டு வீட்டில் யூஸ் பண்ணாத தோசைக்கல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதாவது தூக்கி போடுறதுக்காக வச்சுருப்போம், சரி ஏதாச்சும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறக்காக ஒரு தோசைக்கல் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தோசைக்கல் எடுத்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் சன்ரைஸ் எடுத்திருக்கேன், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நல்லா புகை வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி புகை வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து சின்னதாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். குட்டி தட்டு இருக்குது இல்லைங்களா, அதுவுமே யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கிற தட்டு எடுத்துக்கலாங்க. பழசாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டில் அதை உள்ளே சேர்த்துட்டு 5-6 பிரியாணி இலை சேர்த்துட்டு சின்னதாக ஒரு கற்பூர துண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. குட்டி குட்டி பூச்சி தொல்லை கொசு தொல்லை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து சிங்க் பக்கத்துலையோ இல்லை கிச்சனில் ஏதோ ஒரு இடத்துலையோ எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கிச்சனும் நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயம் குட்டி குட்டி பூச்சி தொல்லை கொசு தொல்லை இல்லாமல் இருக்குங்க. உங்கள் வீட்டில் வந்து கிச்சன் மட்டும் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா அந்த காஃபி பவுடர் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதை மட்டும் தோசைக்கல் எடுத்து ஒரு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. கொசு தொல்லை குட்டி குட்டி பூச்சி தொல்லை இருக்கிறவங்க இந்த டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க. நம்ம ரெஸ்ட் ரூம் வந்து என்னதான் க்ளீனாக வச்சுருந்தாலும் நல்லா வாசனையாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்னதாக ஒரு 1 யூஸ் கப் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் டப்பா இருக்கு இல்லைங்களா, அது கூட தாராளமாக எடுத்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கடுகு கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு அதோட லைட்டாக வந்து ஷாம்பு சேர்த்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ தாராளமாக எடுத்துட்டு கொஞ்சமாக கம்ஃபோர்ட் அதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக கற்பூரத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படின்னா ஒரு சின்ன கற்பூரத்துண்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நீங்கள் கம்ஃபோர்ட் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கம்ஃபோர்ட் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் லைட்டாக மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெஸ்ட் ரூமில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம ரெஸ்ட் ரூம் எப்போ ஓப்பன் பண்ணாலும் நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.